ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஒரு சில முக்கியமான குட் நியூஸ்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் லாஸ்ட் தேர்ட்டி டேஸாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து நிறைய அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ ரீசெண்டாக நேற்று கூட பார்த்தீங்கன்னா முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நேற்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்டேஜ் வந்து ஊதிய உயர்வு கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் அரசு போக்குவரத்து கழகத்தில் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஊதிய உயர்வு ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து மேற்கொள்வாங்க. கடைசியாக பதினாலாவது ஊதிய ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பதினஞ்சாவது ஊதிய ஒப்பந்தம் விஷயமா பேச்சுவார்த்தைக்கு நடத்துனாங்க. இப்போ தான் அது ஃபைனல் ஆச்சு. இந்த ஊழியருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஆறு பர்சன்டேஜ் வந்து ஊதிய உயர்வு வந்து வழங்க முடிவெடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் எம்ப்ளாயீஸ்க்கான திருமண கடன் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் அடிப்படை ஊதியத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்டேஜ் வந்து உயர்த்தி ஊதிய நிர்ணயம் செய்யப்பட்டு நிலுவைத் தொகை எல்லாமே ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு காலாண்டு தவணையாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பண்டிகை முன்பணமாக பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் குறைஞ்சபட்ச ஊக்கத்தொகை பார்த்தீங்கன்னா நாள் ஒன்றுக்கு ஆறு ரூபாயிலிருந்து இருபது ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா இன்சென்டிவ்ஸ் ஊக்கத்தொகையும் பார்த்தீங்கன்னா அனைத்து போக்குவரத்து கழகங்களுக்கும் ஒரே முறையில் கணக்கீடு செய்து ப்ராப்பராக வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதுக்காக ஒரு குழு வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இந்த கட்டணமின்றி ஆயுள் காப்பீடு, விபத்து காப்பீடு இது விஷயமா முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அறிவிப்பையும் வெளியிட்டார். நம்ம இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இலவசமாக இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்குதா முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் டாஸ்மார்க் ஊழியர்களுக்கு சம்பள உயர்வும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா டாஸ்மார்க் பணியாளர்களுக்கும் ரெண்டாயிரம் பார்த்தீங்கன்னா ஊதிய உயர்வு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதம் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து கணக்கிடப்பட்டு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த இயர் ஃபஸ்ட் ஹாஃப்க்கான D N S allowance two percent increase பண்ணாங்க. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் கணக்கிடப்பட்டு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணி நடைமுறையாக படுத்தியாச்சு. இந்த மாதம் சேலரியாக கூட அரியர் அமௌண்ட் சேர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸ்க்கான இந்த பண்டிகை கால முன்பணம் பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும். அதுக்கப்புறம் கல்வி முன்பணம் தொழிற்கல்விக்கு ஒரு லட்ச ரூபாயும் கலை அறிவியல் பாலிடெக்னிக் படிப்புகளுக்கு ஐம்பதாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் திருமண முன்பணம் ஐந்து லட்சமாக வழங்கப்படும். அதுக்கப்புறம் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகை வந்து ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரமாக உயர்த்தி வழங்கப்படும். அதுக்கப்புறம் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படக்கூடிய பண்டிகை கால முன்பணம் நாலாயிரத்திலிருந்து அஞ்சு ஆறாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அரசு ஊழியருக்கான ஒரு ஆண்டு கால மகப்பேறு விடு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தை வந்து தகுதிக்கான் பருவத்திலையும் அதை ப்ரொபகேஷன் பீரியட்லையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் ஒன் மந்த்தாகவே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், டீச்சர், பென்ஷனுக்கான நிறைய நல்ல அப்டேட் வந்து வந்துகிட்டே இருக்குது. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.